விசித்திரமா ஒன்று செஞ்சு
ஏன் ஷூ வரவே இல்லை? என்னடா?
கதைக்கு ட்ரை பண்ணுறேன்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை இல்லை வணக்கம். எனக்கு தெரியும் நீ என்ன பண்ணுவேன்.
ஒரு மணி நேரம் நீ வச்சுக்கோ, ஒரு மணி நேரம் நான் வச்சுக்கிறேன், அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு உன் போனை மாட்டி எடுப்போம். என்னதான் நம்ம சேனலுக்கு Vlogன்னு வராத மாதிரி ஒரு பேரை வைக்கணும்.
ம்
கமெண்ட்ல வந்துட்டு நீங்கள் என்னடா பண்ணுறது vlog மாதிரியே இல்லைடான்னு சொன்னீங்க சொன்னாங்கன்னா நாங்கள் சொன்னோமா இன்னும் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு முடிச்சு விட்டுடலாம்.
ம் ஆ ஆமாம், பேசாமல் சேனலே போ போனா வீடியோவே போடாம விட்டோம்னா அவனாலும் சொல்ல மாட்டானே.
அது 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 ஈஸி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே?
யாரா ஃப்ரெண்டு?
அப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் என்னடா சிரிக்கிற சத்தமெல்லாம் கேட்குது, அதெல்லாம் வச்சுருப்பாங்களா? நாம் எங்கே வந்திருக்கோம்னா, நான் அப்புறம் பேசுகிறேன், ஒரே நொய்ஸாக இருக்குது.
டேய் சிறப்பான ஒரு இதொன்று எடுத்தேன். எப்படி தெரியுமா? வாட்சை எடுத்து டைம் பார்த்துட்டு பின்னுக்கு அது ஓட்டோ ஃபோக்கஸில் இருக்கும். அப்புறம் வாட்சை எடுத்தோன்னா அது ஃபோக்கஸுக்கு வரும். இதில் நடுவில் நின்று சும்மா சொல்லு இங்கே தான் வந்திருக்கோம்னு.
எங்கே வந்திருக்கோம்?
இதுதான் சேவு மியூ என்ற ஒரு மியூசியம். சும்மா சொல்லு, எதையாச்சும் சொல்லியா?
சரி சரி பாரு சொல்றா, இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து எடுப்போமா?
போ போ.
இப்படித்தா போனேன்.
நான் ஏன்டா இவ்வளோ வடிவான பொடியனா இருக்கேன்?
ஏய் நாளைக்கு எப்படா கோயிலுக்கு போகிறது? சிக்கனை தின்னுட்டு
போனா தானே.
அப்புறம் வச்சிரு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டோம், வீட்டை போய் கண்டினியூ பண்ணுறோம். அதுக்கப்புறம் நாங்கள் தூங்க போகிறோம், நாளைக்கு கண்டினியூ பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? சுத்த போகிறோம், சுற்றி முடிய கண்டினியூ. இப்பயுமா கட் பண்ணுறா. சரி, இதெல்லாம் நாம போகிறதுக்கு முன்னாடி எடுத்துருக்கேன்டா, வெளியே வந்த அப்புறம் எடுக்கிறோம்.
பெயிண்டிங்ஸ் தேர்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக பெயிண்டிங்ஸ். அது நல்லூர் கோயில் திருவிழாவே நல்லபடியாக ஒரு பெயிண்டிங்கில் காட்டியிருந்தாங்க. வேறு
அப்போ கோயிலுக்கு போகாமல் இங்கேயே வந்து பார்க்கலாமா?
ஓ நாங்கள் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேறு வந்து செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பொடியின் படம் இருந்துச்சு ஃபோட்டோவில், ஒரு ஒரு ஃப்ரேமாக ஜம்ப் பண்ணுற மாதிரி குளத்துக்கு.
ஆமாம் ஆமாம். ஆனால் அந்த காலத்துலேயே அப்படியான கேமராஸ் இருந்திருக்குது. அதான் ஒரு ஹைலைட்டு இருந்திருக்கு, இருக்கு.
இல்லை இல்லை
ஏய்
வேறு என்ன பெயிண்டிங்கில் வந்து ஒரு சிலது த்ரீ டி அனிமேஷன் மாதிரியே இருக்கும், இப்போ ஏஐ வச்சு செய்கிற மாதிரி. அப்புறம் என்ன ஸ்டாம்ப் கலெக்ஷன் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, நாங்கள் பார்க்கல.
ம்
By fault.
அங்கங்கே சிவப்புவேன், அங்கே பார்த்துக்கோ.
ஆ இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கடா வந்திருக்கோம்?
சிவபூமி
ஆ சிவபூமி மியூசியத்துக்கு.
ஃப்ரம் நாவக்குழி.
அப்படியே காட்டுறா, அப்படியே திருப்பி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் காசு இருக்கு. இதெல்லாம் பழைய காலத்தில் ஓட்டுனதான். இப்போதான் ரோட்ல ஒருத்தன் ஓட்டிட்டு போனான். ஆனால் என்ன சரி, மியூசியம்னு வந்துட்டா அப்படிதான். அப்புறம் ஒரு ஒரு மாடலாக வாமா ஓட்டி பார்க்கல, அதே வேணா நின்று பார்க்கலாம்.
உள்ள
அப்புறம் நாம உள்ளே போய் பார்த்துட்டோம்.
உள்ள வீடியோ எடுக்கலாதே.
எக்ஸைட் பண்ணாதீங்க, அங்கே போயிட்டு அப்புறம் ஒன்றா காட்ட போகிறானுங்க, அது எல்லாத்தையும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை இல்லை
ஏன்னா ஏன்னா உள்ள கேமரா வீடியோ பண்ண முடியாதான் அப்படின்னாங்க. மூணு மாடிக்கு வச்சிருக்கானுங்க. ஆனால் இல்லை அவ்வளோ வத்து இல்லை.
ஃபர்ஸ்ட்
இல்லை இருக்கு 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 இதுலேயும் பார்க்க ஒன்றும் இல்லை.
அவங்களோட பேரை கெடுக்காத நீ. இல்லை இல்லை
என்ன இங்கே தான் காட்டி வச்சிருப்பானுங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிறைய இருக்குது.
அதில் வந்து
அந்த அதாவது பழசா புதுசானு புது பொருள்லாம் எடுத்து மண்ணை கொஞ்சம் தூவி தூசியை கொஞ்சம் தட்டி தட்டாம.
எக்ஸ்டே எக்ஸ்டே எடுக்கிற மிஷின் மாதிரி ஒரு கேமரா இருக்குது.
ஆமாம், அதை கேமராமேன் சொல்கிறான்.
ஜாக் ஸ்பேரோ கப்பல் இருக்குது.
ஆமாம், அது இவ்வளோ பெருசாக இருந்துச்சு டிவி மாதிரி. அதை நான் டிவின்னு தான் நினச்சோம். ஆனால் அது
கப்பல்ரா, ஜாக் ஸ்பேரோ கப்பல்.
அதை சொல்லலடா நானு.
ஓ
நான் அந்த இதை சொன்னேன், கேமரா மாதிரி இருந்துச்சு இல்லை ஒரு டிவி டி டிவியில் ஒரு கேமரா தான் அது.
ஓ
அப்புறம் அந்த யாழ்ப்பாணத்தில் வேறு ஏதோ பேர் சொன்னாங்க, மறந்துட்டேன்.
வேறு
அடுத்த முறை போனால் அடிப்பானுங்க. அவர் வந்து ஏதோ ஒரு இது நடத்தியிருக்காரு, என்னது ஸ்டூடியோ மாதிரி. அப்போ அவர் பெரிய மனசுக்காரர் போல் அவ்வளோத்தையும் தூக்கி இங்கே கொடுத்துட்டாரு. அப்படிலாம் இல்லை, அங்கே வைக்க இடம் இல்லை, இங்கே கொடுத்துட்டாரு.
வேறு வந்து இது கிராமஃபோனுன்னு ஒன்று,
ஆமாம் ஆமாம், அது எல்லா கிராமத்துலேயும் பாவிக்கிற ஒரு ஃபோனு. அது அப்படியே பேர் வச்சுட்டானுங்க கிராம ஃபோனு.
கேசட்டு. இன்னும் மூணு படம் மூணு கேசட் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
அதில் நம்மளோட அஜித் இல்லை ப்ரோ, அது சூர்யா பூவெல்லாம் கேட்டுப்பார்.
அஜித்ர படம் ஒன்று இருந்துச்சு. சூர்யா சூர்யா என்ன பூவெல்லாம் கேட்டுப்பார்
அப்புறம் முத்துப்பாண்டின்னு சொல்லி அது நல்ல படம், செம படம்.
முத்துப்பாண்டி.
அதில் இத்தனோடு சைஸில் தான் இருக்குது.
வேற
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு, அது அந்த ரோல் தானே, அதில் எப்படி படம் போகும்?
வேற வந்து இந்த சிடி, அந்த இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் ஒரு கவரில் போட்டு ஒரு சிடி, அது இங்கிலீஷ் படம் உண்டு.
ஆ ஆமாம் ஆமாம்.
என்னது ஈஸ்ட்வுட் மேக்னம் ஃபோர்ஸ்.
ஏ
ம் இருந்துச்சுடா.
நான் அதை பார்க்கல. நான் அந்த பக்கம் ஒரு ஒரு பொண்ணு வந்துச்சு, அதை பார்த்தேன். அதை விடுங்க, அதை விடுங்க. அப்புறம்
மண்ணிலே போடுற சப்பாத்தி, அது எப்படி மண்ணில் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல.
புரியல.
மண் மண்ணிலே செஞ்ச ஷூ,
ஆமாம் ஆமாம், அதில் நூறு ரூபா கட்டியிருக்கானுங்க.
அதில் நூல் ஹவு.
அதாவது இருக்கி இல்லை, நம்மளை பார்க்க என்ன பைத்தியக்காரங்க இதுக்கு இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது
இல்லை இல்லை
அப்புறம் இது என்ன அவுஸ்டினோ இப்போ என்ன சார் பில்டிங்? எனக்கு தெரிஞ்சு சில கார் புதுசு மாதிரி இருக்குது, சிலது பழசு மாதிரி இருக்குது. இந்த இதுலலாம் ஒன்றுமே இல்லை, நாலு டயர் மட்டும்தான் இருக்குது, கார்னு சொல்லி வச்சிருக்கானுங்க. But okay, இப்போ வவுனியாவில் ஒரு மியூசியம் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை.
வேற அப்படியே முடிக்காத, அங்கே சுற்றி அங்கே தான் முடிக்கணும்.
ஆமாம் முடிப்போம். ஏதோ சொல்ல வந்தனே, அதுக்குள்ள மறந்துட்டேன்னா.
வவுனியால் மியூசியம் இல்லை,
மியூசியம் இருக்குது, அந்த அளவுக்கு இது இல்லை.
எங்கடா வவுனியால் மியூசியம் இருக்குது?
வவுனியாவே மியூசியம் தான்டா.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன்.
செகண்ட் ஃப்ளோரில் என்ன வச்சுருந்தாங்க?
செகண்ட் ஃப்ளோரில் அந்த அதாவது இது பழைய குடி இந்த செஞ்ச சேவைகள், இந்த வீரர்கள், கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு எல்லாம் பண்ணியிருக்கானுங்க.
ஃபுல்லாக ஃபோட்டோஸ். அப்படியே இஞ்சாலவா என்னது அந்த மொடல் அழகி
அப்புறம் இடையில ஒரு இது இது சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
மொடல் அழகின்ட்டுட்டு சா ஃபுல் சாரியில் ஃபுல் கவர் அடித்து போட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த காலத்தில் அவங்க தான் அழகி.
ஆ
எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ அந்த காலம் அப்படின்னா சாரியை வந்து ரெண்டா அரைவாசியாக கிழிச்சு கட்டினா அது வந்து நார்மல் கேர்ள்ஸ், அதே ஃபுல்லாக கட்டினா அது வந்து மாடல்ஸ்.
ம்
இந்த காலம் அப்படி இல்லை, ஃபுல்லாக கட்டினா அது வந்து கலாச்சாரத்தை பின்பற்றி நடத்துகிறார்கள்.
ம்
இதே அரைவாசியாக கட்டினா அது மாடல்ஸ்.
இதை கட் பண்ணிடுவோம்.
ஏன்டா
அப்புறம் போட்டு எவன்டேவெல்லாம் அடி வாங்கிடலாது.
டேய் உண்மையிலே போட போறீங்களாடா?
வேறு வந்து ம்
ஆனால் எனக்கு ஒரு டவுட்ரா, ரெக்கார்ட் போட்டு நாம தினியாடா?
ஒரே ஓண்டா
அப்பாடா. அப்புறம் இந்தியாவில் கொஞ்சம் வந்து ஏ இல்லை இல்லை அதை கொஞ்சம் ஜூம் பண்ணு.
சூப்பர் கப் சூப்பர் கப். நான்
இது என்னத்துக்காக இதில் வச்சிருக்கானுங்கன்னு எனக்கு புரியல.
திருப்பி சொல்லி இப்போ தான் சூம் பண்ணேன்.
ம் ஆத்தா என்ன எடுக்காத,
இதெல்லாம் எடுத்து எடிட் பண்ணி போட்டு அதுலேயே காமிச்சு ஒரு நொட்டை சொல்லுவான்.
இல்லை
உங்களுக்கு வேணாமா? அட கெவியில் ஒரு கேமராமேனை ஹையர் பண்ணுவோம். பிக்னிக்கு காசு இல்லாமல் சுற்றி கேமரா
அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆமாம், யூடியூப் சேனலில் உழைக்கலாம்டா. அப்புறம் என்னன்னா
இப்படி வைப்போம். அப்பா இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கு,
இப்போ பார்க்குற வியூவர்ஸ் அதில் எல்லாரும் அடிபட்டு வராதீங்க, ஓகேவா?
யாரும் பார்க்க மாட்டாங்க. செல்ஃபி அதெல்லாம் இப்போ
நான் நம்பரை கொடுப்போம், zero seven six four nine eight nine five three. இந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. எல்லாம் அடிபட்டு போடாதீங்க. ரொம்ப சேனல் ப்ரொடியூசர் மிஸ்டர் தினேஷ் அவருக்கு நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா அவர் ரேண்டமாக ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி கேமராமேனா அதுக்குன்ட்டு இப்போ நாம் எடுக்கிற மாதிரி ஓவர் குவாலிட்டியாக எடுக்க தேவையில்ல, உங்களுக்கு தெரிஞ்ச திறமையாக காட்டினா போதும். அந்த அவரைக்கான சம்பளம்லாம் கவலைப்படாதீங்க.
நாங்க நாங்க நல்லாவே எடுப்போம்.
பண்றது கொடுக்குறது எல்லாமே நாம
ஆனா நாங்க ஏன் கேமராமேனை தேடுறோம்னா ஒருத்தருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுப்போமே.
நெட்ஒர்க் இல்லடா, லொக்கேஷன் போயிடுச்சுடா. இப்போ எங்கடா போகிறோம்?
அட எங்கேயோ திரும்ப வேண்டி வந்துச்சுடா. நில்லு நில்லு.
எங்க அங்கே வருது
டேய் திருநெல்வேலிடா. டேய் இப்பதான்டா ஒரு விழாக்குற ஃபீலே வருது. நீ நீயே எடு.
உனக்குன்றியே ஒழுங்கா சொல்லு, இப்படி திரும்ப இப்படி திரும்புன்னு. அது பாட்டுக்கு போயிட்டு இருக்காத. மறுபடியும் தினேஷ் வீட்டுக்கு போய் நிற்போம். இப்ப தினேஷ் வீட்டுக்கு போகணும்னா கூட எனக்கு வீடு தெரியாது.
வேற வேண்டாம். என்ன மாதிரி இருக்காண்டா?
மாப்பிள்ள ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன்.
எனக்கு உண்மை
நாம இது கொண்டு வந்திருக்கணும்,
செல்ஃபி கேமராவா?
Selfie stick.
இல்லையா?
இப்படியே எவ்வளோ நேரத்துக்கு பிடிச்சிட்டு வாருது. இதில் காமித்து வேற கேமராவில் எடுக்கிற மாதிரி குவாலிட்டி அடுங்கன்னு சொல்லி அனுப்புகிறான்.
கேமரா
அது வீ போட்டு எடிட் பண்ணுற நாம தானே.
இதெல்லாம் வெளியே போகக்கூடாது.
இதெல்லாம் ஹாமித்துக்கே கொடுப்போமான்ற டவுட்டு தான். அவன் பிறகு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் போட்டு விட்டுருவான்டா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் ஹெல்மெட் இல்லாமல் பைக்கில் போயிட்டு இருப்பாரு.
சும்மா
பைக் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. டேய் இப்படி காட்டினா பைக் தெரியாதா?
நாலு அடே அவர் ஹெல்மெட் இல்லாமல் போகிறது கூட பிரச்சனை இல்லை, சட்டை இல்லாமல் போகிறாரா.
சேஃப்டி இல்லாமல் இதுக்கெல்லாம் போலீஸ் பிடிக்க மாட்டாங்கன்னா.
மச்சான் இருங்க, லைவ்ல இருக்கா? கடைக்கு போயிட்டு வரேன், இப்போ வந்துடுவேன்.
டேய் டேய் காசு தூக்கிட்டு போ.
சாமி பாட்டு போடுது. பால் வண்டி போயிடுச்சு, பால் வண்டி போயிட்டு இருக்கு.
இரு வாரம் வெளிச்சத்தில் வந்துட்டு இதே இதை சொல்லு. ம்
நாங்க ஒரு ஃபுட்டேஜ் இருக்கு மிஸ் பண்ணிட்டோம். அது என்னன்னா அந்த சாமி பாட்டு
திருப்பி இருட்டாயிடுச்சு. இரு இரு.
பேரு என்னடா பேரு?
கோண்டாவில்
இல்லடா நம்ம சேனலுக்கு பேரு
சேனலுக்கு பேர் இன்னும் வைக்கலடா, யோசிங்கடா.
இன்னும் யோசிக்கவே இல்லை. பட் நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு பேர்ல அப்டேட் ஆயிருக்கும்.
எது இப்போ
நீங்களே ஒரு நல்ல பேரை சொல்லுங்க, அதை நாங்கள் சேனல் வச்சிருக்கோம்.
நான் ஒன்று சொல்லிட்டா, கோல்மால் ஜூனியர்.
கோல்மால்
அது ஒரு கார்ட்டூன்ட பேர்ரா, நல்லா தானே இருக்கும். ஏய் என்ன அவன் அங்கால போறான்.
கோல்மால் ஏய் பெரியா தினேசிட்ட.
ஆ ஏதாச்சும் சொல்றா,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ தூங்க போகிறோம். தூங்கிட்டு அப்புறம் ஆடே வடிவான புள்ள இல்லை இல்லை ப்ளாக் முடிப்போம். இல்லை
சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வந்துருக்கோன்னு சொல்றா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம் சொல்லி
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.